ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், sengottaiyan எதிராக நான் நிற்பேன், அறுபதாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் அவர் வந்து தோற்கடிப்பேன். sengottaiyan வந்து தாத்தா கேரக்டரில் தான் அங்கே வந்து போயிருக்கார் அப்படிங்கிற மாதிரி செல்வம் அவர்கள் கடுமையாக வந்து விமர்சனம் பண்ணியிருக்காரு. அதை பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். சமீபத்தில் அதிமுகலேருந்து விலகின முன்னாள் அமைச்சரான sengottaiyan இப்போ வந்து தாவேக்கால வந்து இணைஞ்சிருக்காரு. தாவேக்கால உயர்மட்ட மாநில நிர்வாக குழு தலைமை ஒருங்கிணைப்பாளராக வந்திருக்காரு. நீலகிரி, ஈரோடு, கோவை மற்றும் திருப்பூர் ஆகிய நாலு மாவட்டங்களுக்கும் அமைப்பு செயலாளர் பதவியிலையும் வந்து இருக்கார். அந்த மாதிரி சூழலில் தான் sengottaiyan அண்ணன் பையனான கே கே செல்வம் திமுகலேருந்து விலகி அதிமுகவில் தன்னை வந்து இணைச்சிக்கிட்டாரு. இவர் வந்து sengottaiyan கூட ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக ரெண்டாயிரத்தி இருபதில் திமுகவில் வந்து இணைஞ்சார். அங்கே இவருக்கு ஈரோடு வடக்கு மாவட்ட சுற்றுச்சூழல் அணி அமைப்பாளர் பொறுப்பு வந்து கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் திமுகலேருந்து இவர் வந்து நீக்கப்பட்டார். அந்த மாதிரி சூழலில் தான் sengottaiyan வெளில போன உடனே இவர் வந்து அவருடைய ஆதரவாளர்களோடு சேர்ந்து அதிமுகவில் இப்போ வந்து இணைஞ்சிருக்காரு. அதுலேயுமே கோபிச்செட்டிப்பாளையம் தொகுதியில் போட்டியிடுறதுக்கு விருப்பம் தெரிவித்து இவர் வந்து விருப்ப மனுவையும் வந்து கொடுத்துருக்காரு. அதன் பிறகு செய்தியாளர்கள்கிட்ட வந்து பேசுகிறப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் என்னோட தாத்தா திமுக காங்கிரஸ் கூட்டணியில் இருந்த சமயத்தில் காங்கிரஸ் தா சார்பில் கோபி தொகுதியில் வந்து போட்டியிட வாய்ப்பு பெற்றார். அவர் எதிர்த்து போட்டியிட்ட sengottaiyan வந்து அப்போ வந்து ஜெயிச்சார். இன்றைக்கி வந்து நான் வந்து கோபி தொகுதியில் sengottaiyan அறுபதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் வந்து தோற்கடிப்பேன். தமிழக வெற்றி கழகத்தினுடைய சினிமா படப்பிடிப்பு மாதிரி தான் இந்த ஈரோடு கூட்டம் வந்து நடந்துச்சு. இதில் வந்து ஹீரோ கேரக்டரில் vijayயும் தாத்தா கேரக்டரில் sengottaiyanும் வந்து நடிச்சிருக்காங்க. இந்த படப்பிடிப்பு தேர்தல் வாக்கு எண்ணிக்கை அன்னைக்கு முடிவுக்கு வந்து வரும். ஈரோட்டில் தாவேக்காவுக்கு கூடின கூட்டம் வந்து ரசிகர்கள் மற்றும் ரசிகைகள் தான், அதெல்லாம் ஓட்டாக மாறாது. கவுன்சிலர் தேர்தலில் கூட போட்டியிட முடியாத vijayயும் சரி தாவேக்காவினரும் சரி ஈரோட்டை தாவேக்காவினுடைய கோட்டையாக மாற்றுவோம் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வேடிக்கையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து தெரிவிச்சிருக்காரு. நன்றி.